திரு வன்னியரசு, இங்க ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலிலிருந்து குடும்ப உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் முதலமைச்சர் டெல்லி சென்றார் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் சொல்றாரு. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் தொடர்ச்சியா பயணத்துக்கு முன்னாடியும் சரி பயணத்திற்கு பிறகும் கூட விமர்சனங்களை எதிர் இரண்டு முறை முதலமைச்சருடைய கருத்துக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறாரு. எங்க உறவினர்கள் தொடர்பாக நடக்கக்கூடிய சோதனைகளுக்கு எந்த விதத்திலையும் நான் பொறுப்பாக மாட்டேன், அதை அவங்க சந்திக்க தயாரா இருக்காங்க சட்ட ரீதியான்னு சொல்றாரு.
நண்பர் ராஜ்மோகன் அவர்களுக்கு முதல்ல கை கொடுத்துக்கிறேன்.
ம்
ஏன்னா அவர் ஒரு திரைத்துறையில் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் எழுத வேண்டிய ஒரு ஒருவர்.
ம்
அந்த ஸ்கிரிப்டை வந்து அப்படியே வந்து இப்போ வந்து அதை வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு நண்பர் ராஜ்மோகன் அவர்கள். அதாவது திமுக அப்படிங்கிறத தாண்டி மாநில உரிமைகள் தொடர்பாக மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அங்கே பேசிய உரை அப்படிங்கிறது நான் வந்து பார்க்குறேன்.
ம்
இப்போ கூட்டாட்சி தத்துவத்தை அல்லது கூட்டாட்சியை பாதுகாக்க வேண்டுமென்றால் அந்த கூட்டாட்சிக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து வழக்கு போட்டு தான் வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டாட்சியை நிரூபிக்க வேண்டுமா?
ம்
எங்கே பேசுகிறாரு? அந்த நித்தி ஆயோக்லேயே அதிலே அங்கேயே பேசுகிறார். உரை அங்கேயே அவருடைய உரை வந்து இது வந்து ஒரு மிக முக்கியமான உரை, இது மாநில உரிமை தொடர்பான உரை.
சரி. ம்
இந்த மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிக்கையில் அது அப்படியே பாஜக தயாரித்து கொடுத்த அறிக்கை தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன் அப்படின்னா உன் நான் சொல்லிடுறேன்.
பொய்.
ம்
ஏன் அப்படின்னா இல்லை இது பொய்னா நீங்கள் சொல்கிறது பொய்ன்னு நான் சொல்லலாமா?
ம் ம்
சரி, நீங்கள் பேசுங்க.
அப்போ இந்த அறிக்கை ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இவர் வந்து கொள்கை எதிரி அரசியல் எதிரின்றாரு. அரசியல் எதிரி வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கூற்றுப்படியே அரசியல் யாரும் எது நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் கொள்கை எதிரியை மாற்ற முடியாது, அரசியல் எதிரியை மாற்றலாம்.
சரி.
ஆனால் இவருடைய அறிக்கை முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையும் இவருடைய மரியாதைக்குரிய விஜய் அவருடைய அறிக்கையும் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒருவரே தயார் கொடுத்த அறிக்கையாக தான் நம்ம வந்து பார்க்க முடியுது.
ம்
ஏனென்றால் இந்த அறிக்கையில் அவர் வந்து நீ வந்து கொள்கை எதிரி அப்படின்னா பாஜக என்னென்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்.
ம் ம் ம்
இப்போ மரியாதைக்குரிய காங்கிரசினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருத்தர் ஜெயராம் ரமேஷ் சொல்கிறாரு, இந்த கூட்டம் நித்தி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தையோ அல்லது சட்டம் பாராளுமன்றத்தையோ நீங்கள் வந்து இருக்கிற தனி அதாவது தன்னாட்சி பெற்ற அமைப்புகளையோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து சீர்குலைத்து விட்டு நீங்கள் இப்படி ஒரு நிதி ஆயோக் கூட்டத்தை நடத்துறது எப்படி சரி, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கே கேள்வி எழுப்புறாரு.
ம் ம் ஓகே.
இவர் போகிறது பயனற்றது அப்படின்னு சொல்லி இவர் விஜய் அவர்கள் சொல்கிறாரு.
ம்
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அந்த கூட்டமே வெட்டி கூட்டம் தான் சொல்கிறோம்.
சரி.
எந்த கூட்டம்?
ம்
பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டமே வெட்டி கூட்டம் தான்.
ம்
ஏனென்றால் அந்த கூட்டத்தினால் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு சம்பிரதாயமாக கூடுறாங்க.
ம்
அங்கே மாநில உரிமைகள் பற்றி பேசுகிறாங்க அல்லது மாநிலத்தினுடைய தேவைகள் குறித்து பேசுகிறாங்க, வளர்ச்சிகள் குறித்து பேசுகிறாங்க. இப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
சரி.
அப்போ நீங்கள் எப்படி எப்படி அதை எதிராக எதிர்பார்க்குறது அப்படின்னா, இன்றைக்கி வந்து மத்திய இந்தியாவில் சத்தீஸ்கர் பகுதியிலோ நாகாலாந்து பகுதியிலோ மற்ற பகுதியில் எல்லா இடங்களையும் ஆப்ரேஷன் ககர் அப்படிங்கிற பேரில் வந்து மிக மோசமான ஒரு அரச பயங்கரவாதத்தை, அரச படுகொலைகளை பாஜக அரசு நடத்துகின்றது.
ம் ம் ம்
நான் கேட்குறேன், உண்மையாகவே வந்து மக்கள் மீது அக்கறை இருக்குது, அவர்கள் மீது அவர்களை பாதுகாக்கணும் அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அது குறித்து வந்து பேசியிருக்கணும், அது அறிக்கை கொடுத்துருக்கணும்.
ம்
ஆனால் எதிர்க்க வேண்டிய அந்த அரச பயங்கரவாதத்துக்கு பதிலாக நாங்கள் போய் அமலாக்கத்துறையில் போய் சரண்டர் அடைஞ்சார் அப்படின்னு சொல்கிறது வந்து
இல்லை, இப்போ தவெக தலைவர் விஜய் இதைத்தான் பேசணும், இதைத்தான் அறிக்கையா கொடுக்கணும் அப்படிங்கிறத திரு வன்னியரசு டிக்டேட் பண்ண முடியாதுல்ல.
இல்லை இல்லை நான் நான் அப்படி அந்த அர்த்தத்தை சொல்லலை. நான் அப்படி நான் அப்படி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
இது எல்லாம் படுகொலை கண்டிக்க வேணாமாங்க.
ம்
இந்த படுகொலை எவ்வளோ மோசமாக இருக்குது, இது ராஜ்மோகன் அவர்களுக்கே தெரியும்.
ம்
ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பேசுகிறோம்.
ம்
ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து இருபத்தி ஆறு பேர் படுகொலை செஞ்சதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு யுத்தத்தை தொடங்குறீங்க.
சரி.
இங்கே ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்கு மேலே கொத்து கொத்தாக படுகொலை செய்கிறாங்க, அதை பற்றி யாரும் பேச மாட்டேறீங்க.
ம்
ஆனால் மரியாதைக்குரிய வந்து முதல்வர் அவர்கள் இந்த அமலாக்கத்துறை தொடர்பாக நீங்கள் வந்து அங்கே போகிறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் அதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கு.
ம் சரி.
உச்சநீதிமன்றம் பி ஆர் கவாய் அவர்கள் மிக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மிக தெளிவாக சொல்கிறாரு, அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லையை மீறுகிறது, நேர்மையற்றதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு.
ம் ம்
நீங்கள் வந்து டா தனி நபர்களுடைய வழக்குகள்லாம் நீங்கள் ஒன்றொன்னா நீங்கள் வந்து எடுத்து நடத்துறது வந்து எப்படி சரியாகும் கேட்குற. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகளை கண்டிச்சிருக்கு, அதனுடைய நடவடிக்கை நிறுத்தியிருக்கு.
ம் சரி.
அப்புறம் எதுக்கு நாங்கள் வந்து முதல்வர் அவரையா அங்கே போகணும், அங்கே போய் எந்த எதுக்கு போய் சரண்டர் ஆகணும், அது தேவையில்லை.
ம் ம்
சரி, டெல்லியிலே அவர் வந்து பேசுகிறாரு, நாங்கள் வந்து இதுக்காக இதுக்காகலாம் நாங்கள் வந்து ப பயப்பட மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டால் தான் எனக்கு நிதி கொடுக்கணும், அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய உரிமையை பேசுவோம் அவர் இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்கிறார்.
ம்
அப்போ அதுவும் இல்லை.
ம் இல்லை, அதிமுகவும் தவெகவும் எழுப்பக்கூடிய கேள்வி ஒரு முகாந்திரம் இருக்கு. அந்த முகாந்திரத்தின் அடிப்படையில தான் ஒரு சோதனை நடக்குது. அந்த சோதனைகளுக்கு பின்னால சில கான்ஸ்பிரசி இருக்கு. அதை தெளிவுபடுத்த வேண்டிய நேரத்தில் இப்படி போய் கலந்து கொண்டு தனியா சந்திச்சு பேசுறது அப்படிங்கிறது அது உங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு சந்திப்பாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதிமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் தவெக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும்.
இல்லை, ம மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்து அவருடைய திரைப்படம் வெளியிடுவதற்கு போய் பேசி சரண்டரானது மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து துப்பாக்கி படத்தில் வந்து
இல்ல, இப்ப இதுக்காவது பதில்
ம்
இல்லை நான்
சொல்லணும். எல்லாம்
இல்ல, பிரதமரை
இல்லை இல்லை சொல்கிறேன், இருங்க
டாபிக்குள்ள பேசணும். அவர்
பிரதமரை பிரதமரை
இருங்க
பர்சனலா போனா அப்புறம் நானும் போவேன்.
முதலமைச்சர் இல்ல இல்ல இல்ல
பர்சனலாக இல்லை இல்லை பெருசு
இப்ப நானும் போவேன்.
பிரதமரை பிரதமரை முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கோ இது ஒரு தனிப்பட்ட
இருங்க,
தனி நபர் நடிகர்
நபர்
ஏங்க அவர்
சந்திக்கிறோம்னா
முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல?
தனி நபராங்க?
இல்ல வித்தியாசம் இருக்குல்ல?
இல்லை இல்லை வித்தியாசம்னா எதற்கு சந்திப்புன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
இப்போ சொல்கிற ரெண்டு பேரும் சந்திச்சாங்க அப்படின்னா எதுக்கு சந்திச்சிருக்கிறாங்க?
ம்
அது வெளிப்படையாக வந்து ஏதாவது வந்து வெளிப்படையாக சொல்லணும்.
ம்
சும்மா சந்திச்சாங்கன்னா ஒரு மணி நேரம் சந்திச்சாங்க, ஒரு மணி நேரம் சந்திச்சாங்கன்னா என்ன சந்திச்சாங்க, எதாவது சொல்லுங்கள், ஏதாவது கருத்து சொல்லுங்கள், ஏதாவது அதை பற்றி பேசுங்க. ஒரு மணி நேரம் சந்திச்சாங்கன்னா என்ன சந்திச்சாங்க?
ம்
அப்போ நீங்கள் அதே தானே இதுவும் பொருந்தும்.
இல்ல, விஜய் விஜயினுடைய அறிக்கையே என்ன சொல்லுதுன்னா, இது வந்து இந்த சந்திப்பே ஒரு மறைமுக கூட்டணி, இவ்வளவு நாளா பாஜகவுக்கு எதிரி போல திமுக சித்தரித்திருந்தது, அப்படிலாம் இல்லை, இது ஒரு மறைமுக கூட்டணி தான்.
அவர் அவர் அந்த படம் இல்லை, அதை தான் இதுதான் இதுதான் நான் பாஜக, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் பாஜக எப்போவுமே வந்து அரசியல் எதிரிகளை இந்தியா முழுக்க வந்து வீழ்த்துவதற்கு அல்லது அதை எதிர்கொள்வதற்கு பல உத்திகளை கையாளுவாங்க.
ம் ம்
இப்போ வந்து அமலாக்கத்துறை மூலமாகவோ இல்லை சிபிஐ மூலமாகவோ என்ஐஏ மூலமாகவோ அவர்கள் வந்து மறைமுகமாக வந்து அல்ல நேரடியாக வந்து அரசியல் எதிரிகளை அச்சுறுத்துவதற்கு அவர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
இப்போ அமலாக்கத்துறை இந்த ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்கிறத வந்து கொண்டு வர்றதுக்கான என்ன செயல் திட்டம் இருக்குது?
ம்
அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்காக ஆயிரம் கோடி ஊழல் ஆயிரம் கோடி ஊழல் திமுக செஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் அப்படி ஒரு பரப்புரை செய்வதற்காக பயன்படுத்தி இருக்கு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் சரி.
அதே போல் நீங்கள் வந்து தவெக என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரியான ஒரு செயல் திட்டத்துக்கு வந்து அவர்கள் வந்து இணங்கி இணங்கி போவது அல்லது அவர்களோடு வந்து இணைந்து செயல்படுவது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது ஒரு பரப்புரை, இது வந்து ஒரு கட்டமைப்பு.
ம் ம் சரி.
நீங்கள் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய தொங்கு சதைகளாக ரெண்டு இருக்குங்க தமிழ்நாட்டில்.
ம்
ஒன்று வந்து நாம் தமிழர். நாம் தமிழருடைய அஜெண்டா அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகளோ மற்ற இயக்கங்களோ, இப்போ தவெக கூட தமிழ் தேசிய அரசியலில் வந்து நாங்கள் ஒரு கண்ணில் ரெண்டு இன்னொரு கண்ணா ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு சொல்லுது.
ம் சரி.
தமிழ் தேசிய அரசியலை பேசுவது அப்படிங்கிறது வந்து இந்திய தேசியத்துக்கு எதிரானது, திராவிட தேசியத்துக்கு எதிரானது, திராவிட அரசியலுக்கு எதிரானது இல்லை, இந்திய தேசியத்துக்கு எதிரானது, இந்தியத்துக்கு எதிரானது.
ம் சரி, பேசுவோம். ம்
அப்போ நீங்கள் வந்து முழுக்க முழுக்க எதுக்கு பண்ணணும், கட்டமைக்கக்கூடியது எதுனா இந்திய தேசியத்துக்கு எதிராக. இப்போ சீமான் செய்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க ஆரியத்துக்கு துணை போவது.
சரி, நாம் தமிழர் பிரதிநிதி இங்க இல்ல, நாம் தமிழர் பிரதிநிதி யாரும் இங்க இல்ல, நம்ம அதை பத்தி கூடுதலா பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அதே அதே இருங்க, இல்லை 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 இருக்காங்க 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 நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
இப்போ அதே போல் தவெக தவெக பாஜகவில் இணைக்கப்படுகிற ஒரு பார்ட்டி, அவங்க செயல் திட்டம் எல்லாமே வந்து
ஒரு வரியாவது நான் ரிப்ளை சொல்லணும்.
ம் சரி, பே
திமுக இல்லை நான் சொல்கிறேன் திமுகவை இல்லை திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது
எனக்கு என்னை பற்றி வாங்கிட்டு போங்க நீங்க.
சரி
பாஜகவினுடைய ஒரு இலக்கு. இவர் இருங்க, இவங்க தனித்து செயல்படுறது, தனித்து நிற்கிறோம் அப்படிங்கிறத வந்து எங்கேயுமே வந்து சொல்லலை.
பேசுவோம். ம் சரி.
ஃபஸ்ட்டு மாநாட்டில் என்ன சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத கோட்பாட்டை சொன்னீங்க, யாராவது ஏற்றுக்கிட்டீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ கூட்டணி தான் அவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க.
சரி.
அவருடைய இலக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு பார்ட்டி அப்படிங்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ம் பேசுவோம் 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 பேசுவோம்.
ஒரு லைன்லயே அதை ரிப்ளை சொல்லிடுறேன்.
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
இல்ல இது மாதிரி சொல்லி ஆகணுங்க. இல்ல அதை அனுமதிக்க முடியாது.
முதல்ல முதற்கட்ட கருத்து தான், இல்ல முதற்கட்ட கருத்து தான்.
உலக அரசியல்ல அரசியல் உலகத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதே பிஜேபி எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தவெக.
பேசுவோம் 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 பேசுவோம். ம் சரி, பேசுவோம். திரு கோவை சத்யம், ஃபைன், பேசலாம். அடுத்த அடுத்த சுற்றுல பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.
இந்த ஊழ சத தொங்கு சதெல்லாம் அதெல்லாம் மருத்துவர் மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ராஜ்மோகன்.